أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்று ஓதப்பட்ட அற்புதமான அவன் அருள்மறையினுடைய வசனங்களுக்கிடையே மிக உன்னதமான இரண்டு பெரும் சஹாபிகளின் வாழ்க்கையினுடைய ஒரு அழகிய ஓட்டத்தை இங்கே சொல்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு மிகப்பெரிய தொடர்பை பெற்றவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எப்போதுமே ரெண்டு பேருக்கும் இடையே போட்டி இருக்கும். மார்க்கம் சார்ந்தவைகளில் போட்டி, ரசூலை நெருங்குவதில் போட்டி, அல்லாஹ்வின் தொடர்பை அதிகப்படுத்துவதிலே போட்டி, தீனுக்காக உதவி செய்வதிலே போட்டி, தீனுடைய பலத்தை காட்டுவதில் போட்டி. தீனை எவ்வளவு பெரியது, அதில் எவ்வளவு பெரிய பங்கு நாம் ஆற்ற வேண்டும் என்பதில் போட்டி. நான் உங்களை முந்த வேண்டும் என்ற ஆசை ஹஸரத் உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்களுக்கு இருக்கும். அபூபக்கர் நாயகத்தை முந்த வேண்டும். இது வரவேற்கப்படுகிற போட்டி.
நான் வாழ்க்கையிலே அல்லாஹ்வின் அன்பை பெறுவதில் அவருக்கு நிகராக நான் ஆகணும், அவரோடு நான் இன்னும் கூடுதலாகணும் என்று ஆசைப்பட வேண்டும். அதை ரசூலே சொன்னார்கள், மார்க்கம் சார்ந்தவைகளில் உங்களை விட மேலே உள்ளவர்களை பாருங்கள். அப்பதான் நம்ம அவங்க அளவுக்கு ஆகணும், இல்லை அவங்களை விட மேலே போகணும் ஆசை வரும். மார்க்க விஷயத்தில், தீனுடைய விஷயத்தில் மேலே பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நெருங்கி போறாங்க, அல்லாஹ்வுடைய தொடர்புல மிகச்சி இருக்கிறாங்க, இபாதத்திலும் அவனுடைய வணக்கத்திலும் கூடுதலா இருப்பவங்களை கொஞ்சம் பார்த்தால் நம்ம ஒண்ணும் இல்லைன்னு விளங்கும். நம்ம இன்னுமே நெருங்க வேண்டும் என்ற ஆசை வரும். மார்க்கம் சார்ந்து தீனுடைய அடிப்படைகளில் நீங்கள் மேலே உள்ளவர்களை பார்க்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. நம்ம அதுல கொஞ்சம் பலகீனம், அதுல கொஞ்சம் கீழே பார்த்துட்டு நம்ம திருப்தி பட்டுக்கிறோம். கீழே பார்க்கிறோம், திருப்தி பட்டுக்கிறோம். நம்ம கரெக்டா இபாதத்து செய்யறோம்னா நமக்கு ஒரு ஆறுதல் என்ன, நம்ம பக்கத்துல உள்ளவர் அடிக்கடி அவர் பள்ளிவாசலுக்கு வர்றது குறைவு தானே, அவர் நாளைக்கு அஞ்சு வகத்து தொழுகிறது இல்லை, ரெண்டு வகத்து தான் தொழுகிறார், நம்ம பரவாயில்லை, ஜும்மாவுக்கு மட்டும் தானே வர்றார், நம்ம அஞ்சு வேளை வர்றோமே அப்படிங்கிற ஒரு பார்வை. கீழே உள்ளவங்களையும் பார்க்கிறோம். ஜும்மாவுக்கு மட்டும் வர்றவரை போய் ஐயா நீங்க பெரிய ஆளா ஆயிட்டீங்களே, ஜும்மா மட்டும் வர்றீங்களே, அஞ்சு வேளை வாங்கலைன்னா அதில் என்ன சொல்றீங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரர் பெருநாளைக்கு தான் வர்றாருங்கிறார். மார்க்கம் சார்ந்து தீன் சார்ந்து பார்க்கிற பார்வை கீழே உள்ளவர்களை பார்க்கிறோம். கீழே உள்ளவர்களை பார்க்க கூடாது, மேலே உள்ளவர்களை பாருங்கள். நம்மை விட அவர்கள் எவ்வளவு தூரம் மார்க்கத்தில் முன்னோடிகள், அவர்களுக்கு நிகராக நாம் ஆக வேண்டுமே சொல்லி தந்தார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த போட்டி ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு இருக்கும். எல்லா இடத்திலும் போட்டி. எதை செய்வதா இருந்தாலும் நான் முந்தி செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பை பெறுவதில், நெருக்கத்தை பெறுவதில் போட்டி இருந்தது. போருக்காக அறிவிப்பு செய்யப்பட்ட போது உமர் இப்னுல் கத்தாப் ஒரு கட்டத்தில் வெளிப்படையாகவே சொன்னாங்க, அபூபக்கர் சித்திக்கை நான் முந்துவதாயிருந்தால் இன்னைக்கு முந்திருவேன். அபூபக்கரை நான் முந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இது. என்ன வாய்ப்பு? எனக்கு நிறைய பொருளாதாரம் கையில இருக்குது. இன்னைக்கு ரசூலுடைய அருமையான தர்பாரில் நிறைய பணத்தை கொண்டு போய் நாளை நடக்கிற போருக்கு என் பங்களிப்பு என்று நான் கொடுப்பேன். அபூபக்கர் அவ்வளவு கொண்டு வர முடியாது, நான் முந்தி விடுவேன். இன்றைக்கு முந்த முடியாத அபூபக்கரை நான் முந்துவதாக இருந்தால் இது ஒரு சந்தர்ப்பம். ஏன்? எனக்கு நிறைய வாய்ப்புகள் இப்ப இருக்குது. கிடைக்கப்பெற்ற வாய்ப்புகளை, அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை, அவன் நெருக்கத்தை பெறுவதில், அவன் ஹபீபின் தொடர்பை பெறுவதில், இன்னும் ஒருவரை விட முந்துவதில், அந்த காசை கொடுப்பதில் இன்பம் ஈடுபாடு ரெண்டையும் தாண்டி போட்டி.
நம்ம மார்க்க விஷயத்திலெல்லாம் பெரும்பாலும் முன்சப்பில் அவர் போயிட்டாரே நம்ம போகணுமே அந்த ஆசை வர்றது இல்லை. நம்ம கொஞ்சம் பிந்தி வந்து அவர் பரவாயில்லை நீங்கள் நில்லுங்க, அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன சப்பு தானே போயிட்டு பரவாயில்லை. நாம் முந்தி வருவதிலே நமக்கு ஆர்வம் குறைவு என்பது மாத்திரமல்ல, அவர் முந்திட்டாரேங்கிறத பற்றி நம்ம கவலைப்படுறதும் இல்லை. சஹாபிகளுடைய வாழ்க்கை அதிலும் போட்டி இருந்தது. முன்சப்பை யாரு பிடிக்கிறது? அது ஹதீஸில் வர்ற செய்தி ரொம்ப ஆச்சரியமானது. லவ் தாலமு உம்மத்தி மாபி சஃபில் அவ்வல், முதல் சஃப்புக்கு கிடைக்கிற பாக்கியம் என்ன, அல்லாஹ் கொடுக்கிற கூலி என்ன என்று என் சமூகம் விளங்கினால் போட்டி போடுவார்கள். எந்த அளவிற்கு போட்டி கூடும், எல்லாருமே முன்சப்புக்கு முந்தியே வந்துருவாங்க. யாரை முன்சப்புல நிறுத்துறதுங்கிறது பிரச்சனையாகும். அப்போது பேர்களை எழுதி சீட்டு குலுக்கி சீட்டில் யார் பேர் வருமோ அவங்க தான் முன்சப்பில் நிறுத்தப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்சப்பிலே நிற்பதற்கு போட்டி, குழுக்கள் முறையிலே நிறுத்த வேண்டிய காலம் வரும். அந்த முன்சப்பின் அருமையை விளங்கினான். யாருனாலும் நின்றுட்டு போறது, இன்னும் சொல்ல போனா பின்சப்பில் நிற்கிறவர் முன்னால இடம் இருந்தா போறது இல்லை, பக்கத்தில் உள்ளவனை பிடிச்சி தள்ளி தள்ளி விடுறார், நீ போப்பான். இவர் போறது இல்லை, அவரை தள்ளி விட்டுறார், நீ போய் முன்னால நில்லு. காரணம் புரியவில்லை. அங்க இலவசமா எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுக்குறாங்கன்னா நம்மளையா தள்ளுவாரு, நம்மளை பின்னுக்கு தள்ளிடுவார். உலகத்தை புரிந்த அளவிற்கு தீனை புரியவில்லை. அல்லாஹுவோடு நெருங்குவதற்கு எங்கெல்லாம் வாய்ப்போ அது குறித்து நாம் எந்த ஒரு கவனமும் எடுக்காமல் வாழ்கிறோமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஹஸரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வாய்ப்பு ஒன்று இருக்கிறது, நான் முந்துவதாக இருந்தால் இன்றைக்கு முந்துவேன் என்றார்கள். பணத்தை நிரம்ப கட்டி கொண்டு வர்றாங்க நபி பெருமானாரின் தர்பாருக்கு. ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இன்னைக்கு நான் கொண்டு போறேன். அவ்வளவு தூக்கிட்டு வர்றாங்க, பெரும் தொகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்பாரில் கொண்டு உமர் இப்னுல் கத்தாப் முந்தி கொண்டு கொடுத்தாங்க. உமர், வீட்டுக்கு என்ன வச்சிட்டீங்கன்னு கேட்டாங்க. பாதி சொத்தை கொண்டுட்டேன், பாதி தான் வச்சிருக்கேன்னா. எவ்வளவு பெரிய விஷயம், எல்லாரும் முடியுமா? பாதி சொத்து ஒரு கோடியா, ஐம்பது வீட்டுக்கு ஐம்பது இங்கே, பாதி கொண்டு வந்தேன், பாதி வச்சிருக்கேன் நான், எனக்கு ஒரு வாய்ப்பு நிறைய இருந்தது என்றார்கள். அடுத்து அபூபக்கர் சித்திக் வருகிறார். அவங்க கொண்டு வந்த பை வேணுமென்றால் சின்னதா இருந்தது. அபூபக்கர், வீட்டில் என்ன வச்சிருக்கீங்க? வீட்டில் அல்லாவையும் ரசூலையும் வச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டுட்டேன்னா.
பைய பெருசா சிறுசாங்கிறது முக்கியம் இல்லை, பணம் அதிகமா கம்மியாங்கிறது முக்கியம் இல்லை. அவங்க எவ்வளவு தூரம் மார்க்கத்தை தூக்கி கொண்டு வருவதில் தங்களை ஆக்கி கொண்டார்கள். இங்கே பாதி சொத்து வீட்டிற்கும் பாதி சொத்து அல்லாவுக்கும் ரசூலுக்கும் என்கிறார் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சித்தீக்குல் அக்பர் கொண்டு வந்தது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் என்ன கொண்டு வந்தீர்கள், என்ன வீட்டுக்கு வைத்தீர்கள்? எல்லாவற்றையும் எடுத்து வந்தேன், வீட்டில் அல்லாவையும் ரசூலையும் வைத்தேன். அப்படியே முகம் வாடுகிறார் உமர் இப்னுல் கத்தாப். சொன்னார்களாம், இனி எப்போதும் நான் அபூபக்கர் சித்திக்கை முந்தவே முடியாது என்றார். முந்துறதுல போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை, முந்துற வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது இல்லை. இன்று ஓதப்பட்ட வசனத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலின் தர்பார்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க ரெண்டு பேரும். பனு தமீம் கூட்டம் வருகிறார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்தித்து அவர்கள் மார்க்கம் சார்ந்து தொடர்பாகி கலிமாவை கொண்டு ஈமானுக்கு சொந்தமான போது அந்த ஊருக்கு இவங்களை அனுப்பும் போது பெருமானார் ஒரு தலைமையை நியமித்து அனுப்புவாங்க. இந்த தலைமைக்கு கீழே எல்லாரும் செயல்படுங்கள், அப்படி ஒரு தலைமையை நியமிக்க வேண்டும். அந்த சபையில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இந்த பனு தமீம் சமூகத்திற்கு தலைமைக்கு தகுதி காக்கா இப்னு மஅபத் அவர்கள், அவர்களை நியமனம் செய்யுங்கள். பனு தமீம் கூட்டத்திலே வந்தவர்களில் ஒருவர் தலைமை. யாரை நியமிக்க வேண்டும்? அபூபக்கர் சித்திக்கு ஆதங்கம், ஆசை. ஏன்? காக்கா இப்னு மஅபத் ரொம்ப வழி நடத்துவதில் ரொம்ப சாந்தமானவர், அழகானவர், அவரை நியமனம் செய்யுங்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்திருச்சு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அக்ரா இப்னு ஹாபிஸ் இங்கே வந்திருக்கிறார், அவரே ரொம்ப பொருத்தம், அவரை ஆக்குங்கள் தலைவராக என்கிறார்கள். இங்கே அபூபக்கர் சித்திக் அவர்கள் காக்கா இப்னு மஅபதை தலைமையாக்குங்கள் என்று சொன்னபோது அதற்கு உடனே எழுந்திருத்து உமர் இப்னு கத்தாப் அக்ரா இப்னு ஹாபிஸை ஆக்குங்கள் என்கிறார்கள். அபூபக்கர் கொஞ்சம் கோபம் கொண்டார், சினம் கொண்டார். சொன்னார், உமரே, மா அரத்த இல்லா ஹிலாபி, எப்போதும் எனக்கு மாற்றம் செய்யறதுதான் உங்க வேலைன்னா, எனக்கு மாறு செய்யறதுதான் உங்க வேலை. நான் தலைவராக்க சொல்கிறேன் காக்காவை, நீங்கள் அதற்கு பகரமாக அக்கறாய் ஆக்க வேண்டும் என்கிறீர்கள். நான் சொன்ன அதுக்கு மாத்தமா தான் சொல்லணுமா? எனக்கு மாத்தம் செய்வதே உங்க இலக்கும் நோக்கமா என்று கேட்டபோது, இல்லை அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இவர் தான் தகுதின்னு எனக்கு பட்டுச்சு நான் சொன்னேன். இல்லை இல்லை, எனக்கு மாத்தமா சொல்லதான் நீங்க சொன்னீங்க. ரெண்டு பேருக்கு அந்த போட்டி சண்டையான போது அல்லாஹ் கொஞ்சம் ரெண்டு பேரையும் டச் பண்ணி கொஞ்சம் கோவப்பட்டான். லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வின் தர்பார் இது, ரசூலின் தர்பார் இது. அல்லாஹ் ரசூல் தீர்மானிக்க வேண்டும் யார் தலைவர் என்று. நீங்கள் ஒருவரை சொல்ல, அவர் இன்னொருவரை சொல்ல, ரெண்டு பேரும் இங்கே சண்டையிடுவதா, போட்டியிடுவதா, முந்திக் கொள்வதா? வார்த்தைகளால் செயலால் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முன்னால் நீங்கள் முந்தக்கூடாது. வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயப்படுங்கள். இன்னஹு சமீஉன் அலீம், அவன் யாவற்றையும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இந்த சபையில் நடக்கிறது அவனுக்கு எல்லாம் தெரியும். இங்க என்ன போட்டி போடுறீங்க, இதுல என்ன போட்டி? அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லவா ஒருவரை நியமிக்க வேண்டும். இங்க உட்கார்ந்து நீங்கள் முந்திக் கொள்வதும் போட்டி போடுவதும் அது எப்படி நியாயம் என்று அல்லாஹ் கொஞ்சம் கண்டித்து இறக்கிய வசனம் திருக்குர்ஆன் சூரத்துல் ஹுஜராத் என்று துவக்கமாகிறது. அந்த வரிகளால் துவங்கும். நல்ல பாடங்கள் அடுத்தடுத்து நபியின் கண்ணியம் குறித்து பேசுகிறார். நபியை எப்படி நடத்தணும், நபி முன்னால் எப்படி இருக்கணும், நபி சத்தத்துக்கு மேலே உங்க சத்தம் கூட கூடக்கூடாது. நீங்க மஸ்ஜிது நபவியில் ரவுதால சலாம் சொல்ல போவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அதுக்கு மேலே எழுதி போட்டிருக்கிறாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. விசுவாசிகளே, அல்லாஹ்வின் ரசூலின் சப்தத்துக்கு மேலால் உங்கள் சப்தத்தை உயர்த்தக்கூடாது. இங்கே ரெண்டு பேரும் சத்தம் கொஞ்சம் கூடி விட்டது. அப்படியெல்லாம் ரசூலின் தர்பாரில் அவர்கள் சத்தம் கூட்டி பேசுகிறவர்கள் அல்ல, ஒழுக்கத்தில் கொஞ்சமும் குறைந்தவர்கள் அல்ல. யாரை கொண்டு அந்த ஊரை சரியாக்கணுங்கிற அந்த ஆதங்கம், இவர் வந்தா நல்லா இருக்கும், அவர் வந்தா நல்லா இருக்குங்கிற அந்த போட்டி சத்தமாக சண்டையாக அது கொஞ்சம் வேகமான போது அல்லாஹ் கண்டிக்க ஆரம்பித்தான். அது ரசூலின் தர்பாருக்கு உகுந்ததல்ல. இங்கே போட்டி முனைப்பில் மார்க்கத்தை பண்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட வரலாற்றின் மிகப்பெரிய இரட்டையர்கள் என்று சொல்லப்படுகிற அபூபக்கர் சித்தீக், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா நமக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல், ஒரு முன்மாதிரி. அப்படி ஒரு மார்க்கம் சார்ந்து அல்லாஹுவை ரசூலை அடைவதில், நெருங்குவதில், முஹப்பத் வைப்பதில் போட்டி முனைப்பு என்பது பாராட்டுக்கும் வரவேற்புக்கும் உரியது என்பதை நாமும் பெற வேண்டும், வாழ வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.